அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 30ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி 30 என்ன அப்படின்னா தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்திய விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்ட பல தியாகிகளை நினைவு கூறும் வகையில் இந்த தியாகிகள் தினம் ஜனவரி 30ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த ஜனவரி 30ஆம் நாள் நம் தேச தந்தை, நம் தேசப்பிதா, இந்தியாவினுடைய விடுதலையை பெற்றுக் கொடுத்த, விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜனவரி 30ஆம் நாள். 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. காந்தியடிகள் என்று சொல்லும்போது அனைவருமே அறிந்ததுதான். ஒரு மிகச்சிறந்த ஒரு வழக்கறிஞர். அந்நிய ஏகாதிபத்திய சாதிக்கத்தை தன்னுடைய அகிம்சை சத்தியத்தின் வழியில் தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த மாபெரும் தந்தை நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் அவர்கள். இவர் தன்னுடைய குஜராத் மொழியில் எழுதிய தன்னுடைய சுயசரிதை தமிழில் சத்திய சோதனை என்றும் An Autobiography and Experiments with My Truth என்ற பெயரில் ஆங்கிலத்திலும் இது வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, காந்தியடிகள் அவர்கள் சமூக நீதிக்காகவும் இந்திய விடுதலைக்காகவும் முழு மதுவிலக்கு கோரியும் தன் வாழ்நாளில் 17 முறை கிட்டத்தட்ட 139 நாட்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டவர் காந்தியடிகள் அவர்கள். அதிலும் குறிப்பாக தொடர்ச்சியாக 21 நாட்கள் உண்ணாநிலையை மேற்கொண்டவர் காந்தியடிகள் அவர்கள். இப்படிப்பட்ட காந்தியடிகள் அவர்கள் தன் வாழ்நாளில் இறுதியாக 144 நாட்கள் பிர்லா மாளிகையில் தங்கியிருந்தார். தன் இறுதி கட்டமான அந்த 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் நாள் 5:17 மணிக்கு கோட்சேவால் சுட்டு கொல்லப்பட்டார் நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். பகவத்கீதை மற்றும் ஜைன கொள்கைகள் டால்ஸ்டாயின் எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டு தன் வாழ்நாள் முழுவதும் அகிம்சை, உண்மை, சத்தியம் என்ற நிலையை கடைபிடித்து வாழ்ந்தவர். அது மட்டுமல்ல, சிறு வயதில் அவர் புலால் உணவை மேற்கொண்டு இருந்தாலும் சைவ உணவுகள்தான் பிற்காலத்தில் அவர் சைவ உணவுகளை மட்டுமே உண்டார். சைவ உணவுகள் மட்டுமே அசைவ உணவுகளை காட்டிலும் நம் உடல் நலத்திற்கு முக்கியமானது என்று அளப்பரிய பங்கை அளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அது மட்டுமல்ல, 1902ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்நாளில் பிரம்மச்சாரியத்தையும் அவர் கடைபிடிக்க ஆரம்பித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இப்படிப்பட்ட நம்முடைய காந்தியடிகள் அவர்கள் நமக்காக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் அற போராட்டங்களையும் மேற்கொண்டு நம்முடைய சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த நம்முடைய தேசப்பிதா அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜனவரி 30ஆம் நாள். இந்திய விடுதலைக்காக போராடிய பல தியாகிகளையும் நம்முடைய காந்தியடிகள் அவர்களையும் நினைவு கூறும் வகையில்தான் இந்த ஜனவரி 30ஆம் நாள் நமக்கு தியாகிகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காந்தியடிகளுடைய அகிம்சையும் சத்தியத்தையும் நாமும் கடைபிடிப்போம், அதை உறுதியேற்போம் என்ற இந்த நாளில் நாம் உறுதியேற்றுக்கொண்டு மற்றொரு தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.